சற்று முன் csk அணிக்கு புதிய சிக்கல். ஐபிஎல் போட்டி தொடங்கும் முன்பே பிசிசிஐ கெடுபிடி, அதிர்ச்சியில் ரசிகர்கள். அதாவது ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனை பொறுத்தவரை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி காகிதத்தில் பலமான அணியாகவே விளங்குகிறது. அந்த வகையில் சரியான வீரர்களை சரியான நேரத்தில் கட்டமைத்தாலே ஐபிஎல் போன்ற தொடர்களில் பாதி வெற்றி உறுதியாகிவிடும். இருந்தாலும் காகிதத்தில் சிறப்பாக இருக்கும் அணி களத்தில் கோட்டை விட்ட சம்பவங்களும் அரங்கேறி இருக்கிறது. குறிப்பாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டெக்கான் சார்ஜர்ஸ் அணியில் அப்ரிட்டி, கில்கிரிஸ், சைமன்ஸ் போன்ற பல அதிரடி வீரர்கள் இருந்தும் அந்த அணி மண்ணை கவ்வியது. மேலும் இதற்கு காரணம் அணியிலிருந்த முக்கிய வீரர்கள் பலர் ஃபார்மில் இல்லாததுதான். அதேபோல் csk அணியும் தற்போது பலமான வீரர்களை தேர்வு செய்தாலும் சில வீரர்கள் ஃபார்மில் இல்லை. இருந்தாலும் இந்த வீரர்கள் எல்லாம் எப்போது வேண்டுமானாலும் ஃபார்முக்கு திரும்பலாம். அப்படி திரும்பினால் csk அணி மிகவும் பலமாக மாறிவிடும். அந்த வகையில் csk அணிக்கு இருக்கும் மிகப்பெரிய கவலையே கேப்டன் ருத்ராஜ் தான். ருத்ராஜ் நல்ல தொடக்கத்தை கொடுத்தால் அது csk அணிக்கு மிகப்பெரிய பலமாக இருக்கும். ஆனால் ருத்ராஜ் கடந்த சில காலமாக சரியாக விளையாடவில்லை. மேலும் அண்மையில் நடந்து முடிந்த விஜய் ஹசாரே கோப்பை தொடரில் கூட ருத்ராஜ் ஏழு, ஐந்து, பதிமூணு, பன்னெண்டு, எட்டு ஆகிய ரன்களைத்தான் அடித்திருந்தார். இருந்தாலும் பரோடா அணிக்கு எதிரான ரஞ்சி போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸ் ருத்ராஜ் எண்பத்தி மூன்று பந்துகளில் எண்பத்தி ஒன்பது ரன்கள் அடித்து csk ரசிகர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தார். இதனால் ருத்ராஜ் மீண்டும் பழைய உத்வேகத்தை பெறுவாரா என்று எதிர்பார்த்து ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்திருப்பவர் ராகுல் திரிபாதி. csk அணியின் புதிய வீரராக அணிக்கு வந்துள்ள ராகுல் திரிபாதி ரஹானாவின் இடத்தை பூர்த்தி செய்வார் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த சூழ்நிலையில் ராகுல் திரிபாதி விளையாடிய கடைசி பத்து போட்டிகளில் ஒரே ஒரு அரைசதம் மட்டுமே அவர் அடித்திருந்தார். எஞ்சிய ஒன்பது இன்னிங்ஸிலும் அவர் முப்பது ரன்கள் கூட தாண்டவில்லை. கடைசி மூன்று இன்னிங்ஸில் ராகுல் திரிபாதி மொத்தமாகவே நாற்பத்தி நான்கு ரன்கள் தான் எடுத்திருந்தார். இதனால் ராகுல் திரிபாதியின் ஃபார்ம் csk ரசிகர்களுக்கு கவலையை தந்து வருகிறது. இதே போன்று csk அணியில் மிகவும் முக்கியமான வீரராக கருதப்படுபவர் தீபக் கூடா. ஆல்ரவுண்டரான இவர் சிஎஸ்கேவின் பலத்தை கூட்டுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தீபக் கூடா கடைசி பத்து இன்னிங்ஸில் ஒரே ஒரு முறைதான் ஐம்பது ரன்கள் மேல் அடித்திருக்கிறார். குறிப்பாக தீபக் கூடா கடைசி பத்து போட்டிகளில் இரண்டு முறை டக் அவுட் ஆகியிருக்கிறார். மேலும் பந்து வீச்சிலும் விக்கெட் ஏதும் வீழ்த்தவில்லை. இதனால் தீபக் கூடாவின் இந்த ஃபார்ம் csk ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில்தான் ஐபிஎல் போட்டி தொடங்கும் முன்பே csk அணிக்கு இது புதிய சிக்கலாக அமைந்துள்ளது. இந்த சிக்கல்களை சமாளித்து csk அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றுமா என்பதுதான் தற்போது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பாகவே இருந்து வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, வருகின்ற ஐபிஎல் போட்டியில் csk கோப்பையை வெல்லுமா? இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.